வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ 234 தொகுதிகளிலும் திமுக தனித்து போட்டியிட தயாராகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. காங்கிரஸ் விசிகாவோட சர்ச்சை பேச்சால் ஸ்டாலின் எடுத்த அதிரடி முடிவு அப்படிங்கிற மாதிரி தான் சில விஷயங்கள் போயிட்டு இருக்குங்க. அதுக்கான காரணங்கள் என்ன? ஏன் வந்து ஸ்டாலின் அவர்கள் அந்த மாதிரி முடிவு எடுக்கிறாரு? முதல்ல வந்து திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி நீங்க எல்லாரும் 2026 தேர்தலுக்கு இப்பவே ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கான காரணங்கள் என்ன? ஒவ்வொரு தொகுதியையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும், மக்களுக்கான சேவைகள் போய் சரியா சேர்ந்திருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் அதை முடுக்கிவிட்டு எல்லோருமே வேலை செய்ய வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ 234 தொகுதியிலும் திமுக தனித்து போட்டியிட போகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. காரணம், காங்கிரஸ் ஒரு பக்கம் பேச்சு, விசிகாவோட தேவையற்ற பேச்சுக்கள், இது எல்லாமே தவிர்த்து விட்டு நம்ம ஏன் தனித்து போட்டியிடக்கூடாது? ஏன்னா மக்களுக்கான நன்மைகளை நம்ம தான் செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம அரசு தான் செய்யுது. இதோட பலனை ஏன் காங்கிரஸுக்கோ அல்லது விசிகாவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தன்னுடைய கட்சிக்காரரிடம் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஸோ அதற்காக எல்லோரும் கடுமையாக உழைக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. என்ன காரணம்னா, இவரு அவர் பேர் என்ன, நம்ம கார்த்தி சிதம்பரம், அவர் என்ன சொல்றாரு, திமுக எல்லாம் இனிமே ஒரு கட்சியே கிடையாது, அவங்க இனிமே கூட்டணி கட்சி இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது தமிழ்நாட்டுல அப்படின்னா ஒரு திமிரா பேசியிருக்காரு. அதற்கு வந்து காங்கிரஸ் மேலிடம் வந்து விளக்கம் கேட்ட அமைச்சிருக்காங்க. அப்படி இருந்தாலும் இவர்களை இப்படி பேசுவதையெல்லாம் தவிர்ப்பதற்கு காங்கிரஸே வேண்டாம் கூட்டணிக்கு இனிமேல் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு திமுக வரலாம். அவங்க ஏடிஎம்கேட போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து விட்டதாக ஒரு செய்தி. மிஞ்சி போனா 2-3% தான் ஓட்டு இருக்கும், இதை வச்சுட்டு இவ்வளவு அனர்த்தமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவர் தோற்றுவித்திருக்கிறார். ஏன்னா நம்ம 10 வருஷமா காங்கிரஸை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறோம், அதனால என்ன பிரயோஜனம்? அதனால நீங்க உங்க கூட்டணியே வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வருகிறார். நீங்க பாட்டு இஷ்டத்துக்கு பேசி உங்க தலைவர் ஒருத்தர் பேசுவார், கேட்டா எங்க கட்சி கூட்டத்துல தான் நாங்க பேசுவோம், எங்க ஆட்சி வர நாங்க ஆசைப்படக்கூடாது. ஆசைப்படுங்க உங்களை யார் வேணாம்னு சொன்னா திமுகவை தரைக்குறைவாக பேசுவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரத்தை கொடுத்தது அப்படிங்கிறத திமுக தலைவரோட ஒரு, அதாவது நீங்க என்ன வேணா பேசிட்டு இருப்பீங்க, நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம்னு ராகுல் காந்திக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பிச்சிட்டார். நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட்டணி விட்டு வெளியேற வேண்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. இன்னைக்கு 40 தொகுதியிலும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி வெற்றி இருக்கிறதுனா திமுக தான் முக்கிய காரணம். காங்கிரஸால என்ன பண்ண முடியும்? போய் 2014 என்ன தனியா நிக்க வேண்டியதுதானே, 2-2.5% கூட வராது. ஸோ இந்த விஷயத்தை அவங்க காங்கிரஸ் முதல்ல புரிஞ்சுக்கணும். கார்த்தி சிதம்பரம் திமுகவோட ஆதரவு இல்லாம ஜெயிச்சிருவாரா சிவகங்கையில? ஸோ அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இவர்கள் எல்லாம் வந்து, அதாவது ஏதோ ஒரு இது ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, இடத்த கொடுத்தா மடத்தை கொடுத்தா இடத்த பிடிப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி இவர்களெல்லாம் இந்த மாதிரி பேசுவதற்கு காரணம் பதவியை தொடர்ந்து கொடுக்கறது தான். திமுக ஆதரவுல பதவி வருது இல்லையா, அதை வச்சுதான் அந்த திமிரா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மக்களுக்கே வருது. என்ன இருந்தாலும் நீ இப்ப நம்ம இதுலயே கமெண்ட் நிறைய பேர் போடுறாங்க பாருங்க, இப்படி எல்லாம் வந்து கமெண்ட் போடலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். இதே போல இன்னும் விசிகாவும் சில நேரங்கள்ல ஒரு எதிர்ப்பு தன்மை, இப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலையும் ஒரு விஷயத்த பண்ணாங்க. திமுக தனித்து போட்டியிட தான் போகுது பழனிசாமி வாங்க, நீங்க என்ன சங்கியா, நீங்க ஏன் பாஜக தனிச்சு போட்டியிட சொல்லுங்களேன், நோட்டா கீழே போயிருவீங்க. அதிமுக போச்சுன்னா 15% கூட வராது. நீங்க தைரியம் இருந்தா இவங்களெல்லாம் தனியா போட்டியிட சொல்லுங்க, அதுக்கப்புறம் நீங்க திமுக கிட்ட கேட்கலாம். Okay, thank you Sanghi Palaniswami. So இந்த மாதிரியான விஷயங்கள்ல இப்ப திமுக என்ன முடிவு எடுக்குது அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் 2016ஆம் ஆண்டு எடுத்த முடிவு மாதிரி நம்ம ஏன் எடுக்கக்கூடாது, எல்லா தொகுதியிலுமே நீங்க ஒர்க் பண்ணுங்க, 1.5 வருஷம் இருக்கு, ஃபுல்லா ஒர்க் பண்ணுங்க, முடிந்தால் நாம் தனித்தே போட்டியிடலாம், இவர்களோட தயவெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி. ஏன்னா கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம் வந்து தேவையற்ற வார்த்தைகள் விடுறாங்க, விசிகாவும் அந்த மாதிரி தான் விடுறாங்க, போய் போராட்டம் பண்றாங்க ஆளும் கட்சிக்கு எதிராக. அதே போல இவரு காங்கிரஸ் வந்து அவ்வளவு எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. பங்கு வேணுங்கிறதுக்காக நீங்க என்ன சாதிச்சீங்க, உங்கள்ட்ட என்ன பர்சன்டேஜ் இருக்கு, ஓட் பர்சன்டேஜ் இருக்கு சொல்லுங்க, உங்கள்ட்ட ஒரு பர்சன்டேஜுமே இல்லையே. ஸோ அதனால அது ஒரு பெரிய கடினமாக இருக்கிறது. அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பார்வையில பாக்குற சில விஷயங்கள் நான் சொல்றேன். திமுக தனித்து போட்டியிடுவதற்கான அனைத்து பலமும் அங்க இருக்குங்க. அதாவது இங்க அதிமுக தான் இந்த கன்ஃபியூஷன் ஏற்படுத்துறாங்க. காங்கிரஸுக்கு நாங்க 30 சீட்டு இல்ல 40 சீட்டு கொடுக்குறோம், 50 சீட்டு கொடுக்குறோம், உங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்குறோம் அப்படின்லாம் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற முயற்சி. அதே போல விசிகாவையும் நீங்க வாங்க ஆட்சியில பங்கு கொடுக்குறோம்னு பேசுறாங்கன்னு ஒரு கேள்வி. அது உண்மையா இல்லையான்னு தெரியாது. பட் அதிமுக அந்த அளவுக்கு கீழே இறங்கி வருவாங்களான்னு தெரியாது. பட் ஆனால் இப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான். அதாவது எடப்பாடி அவர்கள் வந்து தன்னுடைய ஆட்டத்தை கலைச்சி ஆட பாக்குறாரு. அவருக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வந்தாலும் நம்ம வந்து இறங்கி அடிச்சு இந்த தடவை ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ திமுகவோட கூட்டை கலைக்க வேண்டும் அப்படின்னு அவர் ஒரு முடிவு எடுத்து பண்றாரு. ஒரு பக்கம் அவங்க பண்றாங்க. பாஜக என்ன செய்யறாங்க அப்படின்னா, விசிகாவை தவிர்ப்பது, விசிகாவை வேற மாதிரி கொண்டு போறது, அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸை வந்து திமுக கூட்டணி கழட்டி விடுறது, கழட்டி விட வைக்கிறது. ஸோ இப்படி அவங்களும் ஒரு பக்கம் வந்து ஒரு சில கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி எல்லாருமே கேம் ஆடும்போது திமுக வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆறாங்க. இவர் என்ன அதாவது இதுல ஏன் கேட்கறாங்க, ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஏன் பேசுறாரு இவரு அப்படின்னு சொல்லி விளக்கம் கேட்டு காங்கிரஸே கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க. தமிழ்நாடு திமுக. சோ அது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா 2026 நம்முடைய ஒற்றுமை கொலைப்படும். சோ ஆட்சிக்கு வரக்கூடாது திமுக அப்படிங்கிற எண்ணத்துல ஒர்க் பண்றாங்க அப்படின்னு நாங்க ஏங்க உங்களுக்கு சீட்டு கொடுத்து உங்களை நிக்க வைக்கணும் அப்படிங்கிறது திமுகவோட கேள்வியாக இருக்கிறது. காங்கிரஸை வளர்ப்பதற்கு நாங்க ஏன் பண்ணணும்? நீங்க முடிஞ்சா தனியா நில்லுங்க, இல்லையா யாரு கூட கூட்டணி வச்சுக்கோங்க போங்க அப்படிங்கிறதா. ஒரு விஷயத்த நீங்க ஒரு நன்றி விசுவாசம்ங்கிறதே இல்லை அப்படிங்கிறது இவரோட பேச்சுதான் தெரியுது. அதை கூட EVK Sampath சொன்னாரு, அவசரப்பட்டு பேசுறீங்க, திமுக இல்லைன்னா நீங்க ஒரு 10 எம்பி கிடையாது இன்னைக்கு, நம்ம 99 எம்பி நாங்க போய் நிக்கிறோம், 89 தான் காங்கிரஸ் திமுகவோட இல்லைன்னா. அதை முதல்ல ஞாபகத்துல வச்சு பேசுங்க, இஷ்டத்துக்கு வாய் திறந்து பேசாதீங்கன்னு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரையே அவர் வந்து சத்தம் போட்டாரு EVKS. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்குறாங்க. நீங்க வந்து அதை வந்து, அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதை தேன் கூட்டம் வந்து கலைச்சி பாக்குறது, தேன் கூட்டம் கலைக்கிறீங்க இப்போ, அதை தான் வந்து காங்கிரஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி சிதம்பரம் முக்கியமா பண்றாரு. அவர் 10 வருஷமா இந்த மாதிரி ஏடாகூடமா பேசிட்டு தான் இருக்காரு. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் சீட்டே கொடுக்க கூடாது நம்ம கூட்டணிக்கு வந்தா அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவோடையே இவங்க வந்து கூட்டணிக்கு அக்செப்ட் பண்ணணும். திருநாவுக்கரசு எப்படி பண்ணாங்களோ அந்த மாதிரி இவரை கார்த்தி சிதம்பரத்தை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பண்ணாதான் இவங்கெல்லாம் திருந்துவாங்க. திமுகவோட தயவு இல்லாமல் இவர் எப்படி எம்பி ஆயிடுவார் நான் பாக்குறேன். பண்ண சொல்லுங்களேன், சூடு சொரணா இருந்தா தனியா போய் நிக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. அதாவதுங்க ஒரு வார்த்தை பிரயோகம்ங்கிறது, நீங்க உங்க ஆட்சி வரணும்னு ஆசைப்படுங்க, நீங்க ஒர்க் பண்ணுங்க, அது வேற விஷயம். போய் தனியா 234 தொகுதியில காங்கிரஸ் நிக்கட்டும். அதாவதுங்க இந்த மாதிரி பேசி பேசிதான் 15 வருஷமா ஆட்சி வர முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தி இந்த மாதிரி கார்த்தி சிதம்பரம் போன்ற ஒரு வாயால தான். சோ மக்கள் வெறுத்து போறாங்க நீங்க பேசுறதை வச்சு. இந்த மாதிரி விஷயங்களை வந்து பேச வேண்டியது. அப்புறம் எப்படி ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க? ஸோ எல்லாரும் விலகி போயிடுவாங்க. தனிச்சு நின்று 2% 3% ஓட்டுல வந்து நிற்பீங்க. அப்புறம் திரும்ப 10 வருஷம் கழிச்சு திரும்ப வருவீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் கார்த்தி சிதம்பரம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனாலதான் முதல்வர் என்ன சொன்னாரா, நீங்க 234 தொகுதி வேலை செய்யுங்க, எந்த மாதிரியான சூழல் வந்தாலும் நம்ம இறங்கி அடிச்சிடலாம், குறைஞ்சது நம்ம 170 180 தொகுதியில ஜெயிக்கணும், பாருங்க இறங்கி அடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம மக்கள் நலனுக்காக நம்ம திட்டத்தை வகுக்கிறோம், பண்றோம். காங்கிரஸ் வந்து 40 தொகுதியில நின்னா இப்ப 8-10 தொகுதி தான் ஜெயிக்கிறாங்க. அதனால அவங்கள போடுங்க, அவங்கள விட்டுருங்க, நம்ம நிப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் வந்துட்டாரு அப்படிங்கிறாங்க. என்ன காரணம்னா இவங்க பேசுற விதம் சரியில்லை, ஒரு கூட்டணிக்கான விசுவாசம் கிடையாது, கூட்டணி தர்மமே யோசிக்கிறது இல்ல கார்த்தி சிதம்பரம் போன்றவர். தான் எப்படி ஜெயிக்கிறோங்கிறதே யோசிக்கிறது இல்ல. இவங்களுக்கெல்லாம் ஏன் ஓட்டு போட்டோம்னு திமுக காரன் வந்து யோசிக்கிற அளவுக்கு அவர் பேசுறாரு. திமுக அந்த மாதிரி காங்கிரஸை பத்தி ஏதாவது பேசுறாங்களா? நீங்க பேசுறீங்க, அதனால அவங்க பேசுறாங்க, இல்லாட்டி வாயே திறக்க மாட்டாங்க யாரும். சோ கூட்டணி தர்மத்தை பாதுகாக்கிற ஒரு விஷயம் இல்லை. ஒரு எம்பினா எம்பி தகுந்த மாதிரி பேச வேண்டாமா அவரு?
ஸோ இந்த இடத்துலதான் வந்து திமுக வந்து கராரா இருக்கணும் அந்த இடத்துல. அதாவது யாராவது ரோட்ல போறவங்க ஏதாவது பேசிட்டு இருப்பான் அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். இல்லாட்டி ஒதுக்கிருங்க, காங்கிரஸோட கூட்டணியில 2026 இப்பயே அறிவிச்சிருங்க, சந்தோஷமா இருக்கும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவர் போகட்டும். சோ அதாவது 2011 நீங்க என்ன மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தை பேசுறீங்க திமுகவோடங்கிறது இன்னமும் திமுக ஞாபகத்துல இருக்கு. கார்த்திக் சிதம்பரத்துக்கு தான் நான் சொல்றேன், அந்த ஹிஸ்டரியில மறந்துட மாட்டோம். பட் இதெல்லாம் தாண்டி கூட்டணி தர்மத்துக்காக உங்களோட கூட்டணி வச்சா நீங்க வந்து ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருப்பீங்க அப்படின்னா அது உங்களுடைய இஷ்டம். அதே போல இவரு 25 தொகுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகளை அதிமுக கூப்பிடுவதா ஒரு கேள்வி. அதாவது தேமுதிக 25 தொகுதி தான், உங்களுக்கு 25 தொகுதி கொடுக்குறோம், ஸோ 50 தொகுதி நம்ம போட்டியிடலாம், கண்டிப்பா ஆட்சிக்கு வந்துடலாம்னு விசிகாவிடம் அவர்கள் பேசுகிறார்கள். முடிஞ்சா 1-2 அமைச்சர் பதவி கூட நாங்க தரோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறதா ஒரு கேள்வி. ஸோ இப்படி கூட்டை கலைத்து கொண்டிருக்கிறது அதிமுக. ஸோ எடப்பாடி வந்து ஆட்டத்தை கலைச்சு ஆட ஆரம்பிச்சிருக்காரு. பட் அதுக்காக தான் இவர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, 234 தொகுதி நம்ம வேலை செய்வோம். ஸோ அந்த ஜெயலலிதா ஸ்டைல வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம மோதி பார்த்துடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பதற்கு ஒரு பேச்சு அடிபட்டதாக ஒரு செய்தி வந்துச்சு. அதுவே இல்லை, இது எல்லாமே குழப்பத்தை உண்டு பண்றதுக்காக இவங்க எல்லாரும் கிளப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அது உண்மைதான். அதாவது ஒரு 2-3 பேருக்கு இலாக்காக்களை மாற்றுவதற்காக பேசிட்டு இருக்காங்க திமுகல, அதுல துரைமுருகன் உள்பட. ஆக்சுவலா அதுல ஒரு பிரச்சனை வந்ததுன்னு சொல்லிட்டு, ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இல்ல இல்ல உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க போறாங்க, அது 2026க்கு அப்புறம் தான் அவங்க கொடுக்க போறாங்க, நான் இப்ப இல்லைன்ட்டு நம்ம ஒரு 15 நாள் முன்னாடி நான் பேசியிருக்கேன் அந்த பிரச்சனை வரும்போது. அந்த இடத்துல விஜயகாந்த் மாதிரி இவர் வந்து காங்கிரஸ் வந்து தன்னை கெடுத்துக் கொள்ள போகிறது, விசிகாவுக்கு இங்க வந்து 6 தொகுதினா 6 தொகுதியும் உங்களுக்கு எம்எல்ஏ ஆகும் இந்த முறை. ஆனா அங்க போனீங்கன்னா 6 இல்லை, நீங்க 15ல நின்னா 20ல நின்னாலும் 2-3 எம்எல்ஏக்கள் கூட வர முடியாது அதிமுக போனீங்கன்னா. அது விடுதலை சிறுத்தைகள் இவருக்கு தெரியும், திருமாவளவனுக்கு தெரியும், அதை பண்றாங்க. ஸோ உதயநிதியை வச்சு என்ன குழப்பத்தை உருவாக்குவது அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து செய்து கொண்டிருக்கிற, அதாவதுங்க புல்லுருவிகள் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது தன்னால் பயனடைந்த ஒருவரை திருப்பி போட்டு தாக்குறது, அதுதான் புல்லுருவிகள். அதாவது நன்றி விசுவாசம் இல்லாதவர்கள்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து கலைந்து விட்டுறணும். அதுக்குதான் விளக்கம் கேட்டு காங்கிரஸ் மேலிடமே அங்க லெட்டர் அமைச்சிருக்கு. இனிமேல் இந்த மாதிரி அதாவது கூட்டணி கட்சிகளை மனசை வந்து சஞ்சலப்படுத்துற மாதிரியான விஷயங்களை பேசாதீங்கன்னு சொல்லி ராகுல் காந்தி கைப்பட அவங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு கடிதம் எழுதியிருக்காரு, இதுக்கு விளக்கம் கொடுங்கன்னு சொல்லிட்டு. கார்த்திக் சிதம்பரத்துக்கு விளக்கம் அளிக்க வேண்டும்னு போயிருக்கிறதா ஒரு கேள்வி. ஸோ இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகத்தை வந்து ரொம்ப யோசிச்சு பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியிலும் சில எதிர்ப்புகள் துவங்கி இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிக்கெல்லாம் டொனேஷன்ற பேர்லயே பணம் கொடுத்துருக்காங்க திமுக. திமுக தன்னுடைய கட்சி நிதியில இருந்து கம்யூனிஸ்ட் கொடுத்துருக்காங்க, விசிகா கொடுத்துருக்காங்க.
அவங்க கட்சி வளர்ச்சி அடையணுங்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி செய்த ஒரு கட்சியே நீங்க நன்றி விசுவாசம் இல்லாமல் பாக்குறீங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு பார்வை சொல்லுங்க. அதாவது ஒரு பிரச்சனை நடக்கு தமிழ்நாடு அளவுல, அதுக்கு நீங்க வந்து விமர்சனம் வைங்க, அது வேணானே சொல்லல. ஆனால் திமுகவுக்கு ஆட்சிக்கு ஆபத்தான விஷயங்களை நம்ம பேசுறோம் அப்படிங்கிறது ஒரு தவறான அணுகுமுறை இல்லையா? ஒரு கூட்டணி தர்மத்தை பாதுகாப்பதற்கு யாருமே தயாராக இல்லை. காங்கிரஸ் ஆகட்டும், விசிக ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், இவங்க எல்லாரும் தான் தோன்றித்தனமா பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா திமுக கோபம் வரதான் செய்யும். அதாவது ஒரு விஷயங்க, இவங்க எல்லாரும் அதிமுக போய் சேர்ந்தாலும் அதிமுக ஆட்சிக்கு வர முடியாது. அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கு. திமுகவுடைய தனித்த போட்டியிட்டு 170 180 இடங்களை ஜெயிச்சு காட்டணும்னு சொல்றீங்களா? கண்டிப்பா காட்டுவாங்க. விசிக நிக்கிற இடங்கள்ல திமுக நின்றுதால் திமுக வெற்றி பெற்றிருக்கும் தோத்த இடத்துல எல்லாம். அதே போல காங்கிரஸ் நிக்கிற இடங்கள்ல திமுக சின்னத்துல, உதயசூரியன் சின்னத்துல நின்னா கண்டிப்பா திமுக வெற்றி பெறும். காங்கிரஸுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ இந்த உண்மையை கார்த்தி சிதம்பரம் போன்றவருக்கு புரிய வைக்கணும். உங்களுக்கு சீட்டு கொடுத்தாதானே நீங்க தனியா போய் நின்று வாங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு திமுக 234 தொகுதியில் தனிச்சு ஜெயிக்கட்டுங்க, மற்றவற்றை அப்புறம் பாத்துக்கலாம். இது வந்து திமுக தலைவர் முக ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம வைக்கிற கோரிக்கையாக கூட வச்சுக்கலாம். அது நான் அவங்க முடிவு பண்ணாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. பட் இந்த விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும் அப்படிங்கிறத விட இந்த மாதிரி பேசுபவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கணும் அப்படிங்கிறது தான். கார்த்தி சிதம்பரம் தனியா நின்னா டெபாசிட் இல்லைங்க, நோட்டாவுக்கு கீழே தான் போவாரு. அந்த அளவுக்கு தான் அங்க செல்வாக்கு இருக்கு. இவர் வந்து மத்தவங்களை உட்காந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ பதவி கிடைச்சா என்னன்னா பேசலாம் அப்படின்னு, அந்த பதவி யாரால் கிடைச்சதுங்கிற ஒரு நன்றி விசுவாசம் வேணும்ல. இவர் சொன்ன மாதிரி விஜயகாந்த் என்ன பண்ணாரு, 27 29 எம்எல்ஏக்கள் கிடைச்ச உடனே ஆட ஆரம்பிச்சாரு. அப்படி இல்லாமல் 2016 விஜயகாந்த் வந்து திமுகவோட கூட்டணிக்கு வந்திருந்தாருன்னா இன்னைக்கு விஜயகாந்த் அசைக்க முடியாத ஒரு சக்தியா இருப்பார். அதுவே அவருக்கு தெரியல. ஒரு முடிவு எடுத்தோம், அந்த முடிவை வேறு மாதிரியாக நம்ம திருப்பும் போது அது வேற மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் உண்மை. ஸோ அந்த மாதிரியான ஒரு முடிவை காங்கிரஸ் எடுக்கிறதுங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. அதே போல இன்னும் சில விஷயங்களையும் நம்ம பேசிட்டு இருக்கோம். பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தைரியம் இருந்தால் திமுக தனித்து போட்டியிடும். பழனி சங்கி அவர்களுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். பாஜக தனிச்சு போட்டியிடும், ஆல் ஓவர் இந்தியா தனிச்சு போட்டியிட முடியுமான்னு கேட்டு சொல்லுங்க. எஸ் வீரப்பன், டாக்டர் வீரப்பன், காங்கிரஸ் திட்டம் ஆதரவு இழப்புக்கு திட்டம், திமுக கூட்டணி உடைக்க சில முயல்வார்கள், பட்டியல் குரூப். அதாவது ஏதோ ஒண்ணு பண்றாங்க. ஆமா, திமுக தனித்து போட்டியிடுவதாதான் நல்லது, இடுவதுதான் நல்லது. கண்டிப்பா மனோமீனா இல்ல, அது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தூக்கி எறியணுங்க. எனக்கு கேட்டீங்கன்னா இப்போ விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில தனி தொகுதி அது. அதுல ரவிக்குமார் போட்டியிடுகிறார். ரவிக்குமார் போட்டியிடும் போது 75,000 ஓட்டு வித்தியாசத்துல தான் நம்ம ஜெயிக்கிறோம். அதுவே திமுக நின்றிருந்தால் 1.5 லட்சம் 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் ஜெயிச்சிருப்பாங்க. இந்த புரிதல் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வேணும். சிதம்பரத்திலேயே 3000 ஓட்டுல ஜெயிச்சார் போன தடவை 2019 எலெக்ஷன்ல திருமாவளவன். ஸோ இந்த நிலை காரணம் அங்க திமுக போட்டியிட்டால் 1.5 2 லட்சம் ஓட்டுல ஜெயிப்பாங்க.
அதுக்கு காரணம் எஸ்சி எஸ்டி தவிர வேற யாரும் அவருக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. பட் இந்த முறை அது மாறுச்சுன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். பட் அந்த புரிதல் இவர்களுக்கெல்லாம் வேணுங்கிறதா சொல்றேன் நான். எஸ் டாக்டர் வீரப்பன், விஜயகாந்த் என்ன ஆனார் என்பதை மறந்து விட்டீர்களா? ஏற்றிவிட்ட ஏணி, அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி அந்த விஷயங்கள்ல வந்து கொஞ்சமாவது ஞாபகம் வச்சுக்கணுங்கிறேன் நான். கார்த்தி சிதம்பரம் தற்போதைய பதவியை ராஜினாமா செய்து தனியே நிற்க தயாரா? அதுதான் நானும் கேட்கிறேன். முடிஞ்சா அந்த மாதிரி நின்று பாருங்களேன். எனக்கு சூடு சொரணை இருக்குங்க, நான் தனியா நின்று ஜெயிச்சுக்கிறேன்னு சொல்ல சொல்லுவேன் பார்ப்போம். அதெல்லாம் சொல்ல மாட்டாரு, இஷ்டத்துக்கு பேசுவார் அவரு. கண்ணாடி கூட்டில் சிதம்பரம் பெருந்தகை திட்டம், கல்வீசி பார்த்தால் யாருக்கு நஷ்டம்? அவருக்கு தான் நஷ்டம் கண்டிப்பாக. Thank you sir, thank you doctor Veerappan. S Munusamy, Muniyasamy, Dravida Munnetra கழகத்துக்கு கொம்பு திராணி இருந்தால் தனித்து நிற்கட்டும், ஆட்சி இழப்பது உறுதியா? நீங்க உங்க அண்ணா அதிமுக தனியா நிக்க சொல்லுங்க, பாஜக தனியா நிக்க சொல்லுங்க. நோட்டாவுக்கு கீழே போயிருங்க பாஜக. அதிமுகவாக நீங்க அதிமுகவாக இருந்தால் 15% கூட வாங்க மாட்டீங்க. திமுக 36ல இருந்து 39% தனிச்சே வாங்கும். அதை தான் சொல்லிட்டு இருக்கார் ஸ்டாலின் அவர்கள். தனியா ஒரு சர்வே எடுங்க, திமுக தனியா நின்னா எத்தனை தொகுதியில ஜெயிக்க முடியும்னு இல்லைங்க. எவன் தெய்வம் வேண்டாம், 2014 தனியா நிப்போங்கிறார். அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் முனியசாமி. இந்த திராணியோ இதுவோ யாருக்குமே கிடையாது. அதிமுக தனியா நிக்க சொல்லுங்களேன் பாப்போம், தைரியம் இருந்தா, சூடு சொரணா இருந்தா. திமுகவுக்கு சேலஞ்ச் பண்ற முனியசாமி பாஜகவையும் அதிமுக தனியா நிக்க சொல்லுங்க, அப்ப திமுக நிக்குதா இல்லையான்னு பாருங்க. நான் சேலஞ்ச் பண்றேன் உங்கள்கிட்ட, பாஜகவும் அதிமுகவும் தனிச்சு நிக்கட்டுங்க, அப்ப திமுக தனியா 214 தொகுதியில நிற்கும். நீங்க என்ன கிழிக்கிறீங்கன்னு பாத்துடலாம். பண்ண முடியுமா உங்களால முனியசாமி? அதுக்கு சேலஞ்சு அக்செப்ட் பண்ணி கமெண்ட்டை போடுங்க, நான் பாக்குறேன். உங்களுக்காகவே நான் வெயிட் பண்றேன். கார்த்தி சிதம்பரம் செல்வ பெருந்தகை இவர்களை அவர்களின் கட்சி மேலிடம் கண்டித்து வைத்திருக்க வேண்டும். இவர்களின் பேச்சு ஒவ்வொரு திமுக தொண்டனையும் எரிச்சல் படுத்துகிறது. இது வந்து ஒரு மறைமுகமான ஒரு எதிர்ப்பை வந்து கலப்புது. அதுதான் நான் சொல்றேன், இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறேன். இவர் காங்கிரஸ் தலைவர்னா என்ன வேணா பேசிடுவாரு, இவர் எம்பி ஆயிட்டாருன்னா இவர் என்ன வேணா பேசுவாரு. திமுக தேவை இல்லாமலே இதெல்லாம் பண்ணிட்டாங்களா அவங்க? கார்த்தி சிதம்பரம் சூடு சொல்ற இருந்ததுன்னா போய் தனியா நில்லுங்க, ரிசைன் பண்ணிட்டு திமுகவினர் ஓட்டு போட்ட எனக்கு இந்த ஓட்டுக்கெல்லாம் வேண்டாம், நான் ரிசைன் பண்றேன், தனியா நின்று நான் ஜெயிக்கிறேன், காங்கிரஸ் நிக்கட்டும் அப்படி நிக்க சொல்லுங்களேன் பார்ப்போம். உங்க லட்சணம் தெரிஞ்சிடும். நோட்டாவுக்கு கீழே வாங்குவார் கார்த்தி சிதம்பரம். இந்த மாதிரி பேசிட்டு நின்னாருன்னா நான் எழுதி கொடுக்குறேன் உங்களுக்கு, நோட்டாவுக்கு கீழே வாங்குவார் கார்த்தி சிதம்பரம். ஸோ இந்த மாதிரி திமிரான பேச்செல்லாம் விடணுங்க. முதல்ல கூட்டணியை முதல்ல மதிக்க கத்துங்க முதல்ல. Thank you, thank you Samidurai. S Rajaratnam sir வணக்கம். திமுக என்று மாபெரும் இயக்கம் வருகின்றது, எந்த தேர்தல் வெல்லக்கூடிய சக்தி உள்ளது? அதுதான் சொல்றேன். அதாவதுங்க இப்ப இவர் முனியசாமி எல்லாம் சொல்றாரு, அதிமுக கட்சி 15% கீழே போக போகுது 2026ல. கள நிலவரம் அவ்வளவு மோசமா இருக்கு எடப்பாடிக்கு. அதாவது இப்படியே, அதாவது ஓபிஎஸ் சசிகலா தனிச்சு நிக்கிறாங்க, டிடிவி நிக்கிறாரு பாஜக கூட்டணியில, அதிமுக தனியா நிக்குதுங்கிற ஒரு சூழல் இருந்ததுன்னா மொத்தத்துல 20-22% கூட வராது.
போன தடவை நான் சொன்ன மாதிரி 23% கரெக்டா எக்ஸாக்டா வந்து 18ல இருந்து 23%, 40 தொகுதியில 23%, 32 33 தொகுதியில நின்று இவர் வந்து 17% வாங்கிட்டு இவர் என்ன சொல்றாரு, 1% ஏறிடுச்சு அப்படிங்கிறாரு. கூட்டி கழிச்சு பாருங்கிறாரு. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அதிமுக தனியாகத்தான் நின்றது. அதான் சொல்றாங்க, உங்க அதிமுகவை போய் நிக்க சொல்லுங்கிறேன் நான். நீங்க எந்த இயக்கத்தையும் சார்ந்தவர் இல்லைங்கிற உங்க கமெண்ட்ல அப்படி தெரியல, அது அப்படி தெரியல. அதாவதுங்க ஒரு கட்சியோட முடிவு அது, நீங்களும் நானும் அதை பண்ண முடியாது. நீங்க அதிமுக தனிச்சு நிக்க சொல்லுங்கன்னு கமெண்ட் போடுங்களேன், நான் பாக்குறேன். அதிமுக தனிச்சு நிக்கட்டும், பாஜக தனிச்சு நிக்கட்டும் கமெண்ட் போடுங்க, அப்ப நான் ஒத்துக்கிறேன் நான். நீங்க எந்த கட்சி சாராதவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏடிஎம்கே எல்லோரையும் சேர வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை சதீஷ், வாய்ப்பு இல்லைங்க, வாய்ப்பு இல்லைங்க. Good decision. அதான் சொல்றேன். அந்த மாதிரி நம்முடைய வாய்ப்புகளை, நம்முடைய இதை, அதாவதுங்க இப்ப இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவுல வளர வேண்டும். 2029 ஜெயிக்கணும் அப்படின்னா அது மாதிரி வரணும். இங்க சும்மா வாய் உதார் விட்டுட்டு இருந்தா இருக்கிற கூட்டணி உடைச்சிட்டா காங்கிரஸ் எப்படி மேல ஆட்சிக்கு வரும்? இது தெரியாத கார்த்தி சிதம்பரத்துக்கு என்ன பேசணும்னு தெரியாத அவர்களாம்? அவர் நேரா பார்த்தாலும் இந்த கேள்வியை கேட்பேன். நான் எனக்கெல்லாம் பயம்லாம் கிடையவே கிடையாது. கார்த்திக் சிதம்பரத்தை நேரா பார்த்தாலும் இந்த கேள்வியை கேட்பேன். திமுகவுடைய தயவு இல்லாமல் இவர் எம்பி ஆயிட முடியுமான்னு நான் கண்டிப்பா கேட்பேன். Anyway, thank you guys, thank you. மீண்டும் ஒரு நாள் தலைப்போடு சந்திக்கலாம். வருகிறேன். Thank you, நன்றி. ஆதரவு அளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி.